வணக்கம். இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழியுடன் தொடர்புடையவர்களை கண்டறிய சர்வதேசம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்துக் கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் கோரிக்கை. கழுத்தை அறுத்து நகை பறிப்பு, பெண் பரிதாப மரணம். வவுனியாவில் 2000 குடும்பங்கள் காணி கோரி விண்ணப்பித்துள்ள நிலையில் அதனை தீர்க்க துரித நடவடிக்கை எடுக்கப்படும். யுனெஸ்கோ உலக கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் இருந்து சிகிரியா நீக்கப்படும் அபாயம். வவுனியாவில் இரவோடு இரவாக அகற்றப்பட்ட மசாஜ் நிலையம். சோமாலியாவில் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் மூவர் பலி. இனி தொடர்வது விரிவான செய்திகள். கிருஷாந்தி குமாரசாமியின் படுகொலை விடயத்தில் தொடர்புடையவர்கள் தண்டிக்கப்பட்டதைப் போல செம்மணி மனித புதைகுழியோடு தொடர்புடையவர்களை கண்டறிய சர்வதேச நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரித்தானியாவின் தமிழர்களுக்கான அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் டேம் சியோஃபைன் மெக்டோனா கோரியுள்ளார். யாழ் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் லண்டனில் உள்ள பிரித்தானிய நாடாளுமன்றத்தின் கிளை கட்டிடத்தின் அனைத்து கட்சி நாடாளுமன்ற குழுவின் தலைவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த அறிக்கையில் ஒரு மனித புதைகுழி தோண்டுதல் பல தசாப்தங்களாக தமிழ் மக்கள் அனுபவித்த வலி மற்றும் மௌனத்தை எடுத்து காட்டுகின்றது. சர்வதேச சமூகம் உறுதியாக உண்மை, பொறுப்புக்கூறல் மற்றும் நீதியை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோருகிறது. கடந்த 1998ஆம் ஆண்டு ஜூலை மாதம் லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தமிழ் பாடசாலை மாணவி கிருஷாந்தி குமாரசாமியின் பாலியல் வன்கொடுமை மற்றும் படுகொலையில் ஈடுபட்டதற்காகவும் அவரை தேட வந்த 4 பேரின் கொலைகளிலும் ஈடுபட்டதற்காகவும் விசாரணை செய்யப்பட்டு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அவர் விசாரணையின் போது செம்மணிக்கு அருகிலுள்ள ஒரு மனித புதைகுழியில் சுமார் 400 பாதிக்கப்பட்டவர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டதில் தன்னுடைய பங்களிப்பை வெளிப்படுத்தினார். செம்மணி படுகொலையில் குற்றவாளிகள் மற்றும் அதை போன்றவர்கள் அடையாளம் காணப்பட்டு விசாரிக்கப்பட்டு நீதியின் முன் நிறுத்தப்படுவதை உறுதி செய்ய இப்போது ஒரு சர்வதேச விசாரணை தொடங்கப்பட வேண்டும். இலங்கையில் உள்ள ஐநா அலுவலகத்தில் உள்ளபடி இது சர்வதேச சமூகத்தின் பொறுப்பாகும் என குறிப்பிட்டுள்ளார். இரத்தினபுரியில் தங்கச் சங்கிலிக்காக இளம்பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குருவிட்ட தேவி ஃபகல தொடன் எல்ல வீதியில் நேற்று இடம்பெற்றது. அடையாளம் தெரியாத நபர் ஒருவர் பெண்ணின் கழுத்து பகுதியில் கத்தியால் குத்தி அவரின் தங்கச் சங்கிலியை திருடிக் கொண்டு சென்றுள்ளார். கத்திக்குத்து காயங்களோடு சரிந்து விழுந்த பெண் ரத்தினபுரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்தவர் குருவிட்ட தேவி ஃபகல பகுதியில் வசிக்கும் 26 வயதுடைய பெண் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். தலைமறைவாகிய சந்தேக நபரை கைது செய்ய மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக குருவிட்ட போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது.
வவுனியாவில் 2000 குடும்பங்கள் காணி கோரி விண்ணப்பித்துள்ள நிலையில் அதை தீர்க்க துரித நடவடிக்கை எடுக்கப்படும் என கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்தார். வவுனியா பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்ற பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கையில் ஏனைய மாகாணங்களை விட வடமாகாணத்தில் தான் காணி பிரச்சினை அதிகமாக காணப்படுகிறது. அதில் 25% கூட தீர்க்கப்படவில்லை. பலர் வெளிநாடுகளில் வசிப்பதும் துரிதமாக தீர்க்க முடியாமைக்கு காரணம். அடுத்த வருடம் 80% காணி பிரச்சினைகளை தீர்க்க முடியும். அதற்கான சிறப்பு வேலை திட்டம் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வனவள திணைக்களத்தால் எல்லையிடு நடவடிக்கை நிறுத்தப்பட்டுள்ளது. வவுனியாவில் 25,000 ஏக்கர் காணிகள் விரைவில் விடுவிக்கப்படும். வன்னியில் முழுமையாக 50,000 ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட உள்ளது. அதற்கான விசேட குழு அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். ஓமந்தை போலீஸ் நிலையத்துக்கு அருகில் தனிநபர் ஒருவரின் காணியை போலீசார் கையகப்படுத்த எடுத்த நடவடிக்கை பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்தார். ஓமந்தையில் இடம்பெற்ற இந்த விடயம் தொடர்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற வவுனியா பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் போலீசார் மற்றும் அபிவிருத்தி குழு தலைவரிடம் கேள்வி எழுப்பினார். இதன்போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். சிகிரியா யுனெஸ்கோ உலக கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் இருந்து நீக்கப்படும் அபாயம் காணப்படுவதாக இலங்கை தொல்பொருள் திணைக்களம் அபாய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. குறித்த திணைக்களத்தின் அத்தியட்சகர் துசித் மெண்டிஸ் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், சிகிரியா குன்றில் மேற்கொள்ளப்படும் சட்டவிரோத கட்டுமானங்களால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றை அகற்ற திட்டங்கள் தீட்டப்பட்டுள்ளதாகவும் அத்தியட்சகர் குறிப்பிட்டார். இந்த பிரச்சினைக்கு நாம் தீர்வு காணவில்லையாயின் யுனெஸ்கோ உலக கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் இருந்து சிரியா நீக்கப்படும் அபாயம் ஏற்படலாம் என கூறினார். தற்போதைக்கு அவ்வாறான அபாயம் இல்லை என்றாலும் சட்டவிரோத கட்டுமானங்களை அகற்ற முற்படாவிட்டால் பாதிப்புகள் ஏற்படலாம் என்றும் அவர் தெரிவித்தார். வவுனியா தேக்கவத்தை பகுதியில் அனுமதியின்றி திறக்கப்பட்ட மசாஜ் நிலையம் மாநகர சபையால் இரவோடு இரவாக அகற்றப்பட்டுள்ளது. வவுனியா தேக்கவத்தை 15ஆம் ஒழுங்கையில் மசாஜ் நிலையம் ஒன்று நேற்று மாலை திறக்கப்பட்டது. அதன் பெயர் பலகை பிரதான வீதியில் காட்சிப்படுத்தப்பட்ட நிலையில் இது தொடர்பில் பொதுமக்கள் விசனம் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் தொலைபேசியில் மாநகர சபைக்கும் சமூக ஆர்வலர்களால் தெரியப்படுத்தப்பட்டது. இதையடுத்து குறித்த இடத்துக்கு சென்ற மாநகர சபை மேயர் சு காண்டிபென், பிரதி மேயர் ப கார்த்திபன், பொது சுகாதார பரிசோதகர் உள்ளிட்ட குழுவினர் மசாஜ் நிலையம் என்ற பெயரில் நிறுவப்பட்ட பெயர் பலகைகளை அகற்றியிருந்ததோடு மாநகர சபையின் அனுமதியின்றி மசாஜ் நிலையத்தை திறக்க முடியாதென்றும் அறிவுறுத்தல் விடுத்தனர். இலங்கையர்கள் அனைவருக்கும் ஸ்டார்லிங்க் செயற்கைக்கோள் இணைய சேவையை வழங்கியதற்காக எலோன் மஸ்கிற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நன்றி தெரிவித்தார். இது தொடர்பில் ரணில் விக்ரமசிங்கே அறிக்கை ஒன்றை வெளியிட்டார். மேலும் விரைவில் எலோன் மஸ்கை சந்திக்க ஆவலுடன் இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டின் டிஜிட்டல் துறைக்கான மேலதிக வாய்ப்புகளை ஆராய இந்த சந்திப்பு நம்பிக்கை அளிக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். சோமாலியாவில் ஆப்பிரிக்கா இராணுவத்துக்கு சொந்தமான சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் மூவர் உயிரிழந்ததோடு மேலும் நால்வர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் விமானம் தீப்பிடித்தெரிந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இத்துடன் தமிழ் லங்கா செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ் லங்கா செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.